காலிஃப்ளவர் வாங்க போகிறோம். மூட்டை 80 ரூபா. மூட்டையில் எத்தனை கிலோ இருக்கும் சுஷ்ணப்பா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காலிஃப்ளவர் வாங்க போகிறோம். மூட்டை வாங்க போகிறோம். மூட்டையே 80 ரூபா தான். 80, சில டைம் 300 ரூபா கூட இருக்கும். இன்னைக்கு பார்த்தோன்னா ஒரு மூட்டை 80 ரூபா வருது.
பாருங்க, ஒரு மூட்டை பூவே வந்து 80 ரூபா தான். ஒரு மூட்டையை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க.
நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
அப்படியே வெளியில் வந்து 100 ரூபா விற்கிது. இவர் எங்கள் சொந்தக்காரனால 80 ரூபான்னு போடுவார். சில டைமில் 80 ரூபா போகும்போது 180 ரூபான்னு ஏமாத்திடுவார். இந்த லாபத்தை அங்கே சரி கட்டுருவார். அப்புறம் எப்படி எப்படி இருக்குது? புது பூ பாருங்க, அதுதான் எடுக்கிறேன் நான். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. அப்படியே
எங்கேருந்து வருது காலிஃப்ளவர்?
காலிஃப்ளவர் ஆந்திரா. ஆந்திராவில் எங்கே மாமா? புங்கனூர். பொங்கனூர்லேருந்து வருது. புங்கனூர். இப்போ நான் இல்லைன்னா இந்த ஒரு பூ அவங்க கொடுத்துட்டு இருப்பாரு. கரெக்டா? என்ன பூ இது? இது ஒழுங்காடியோ ரத்தத்தெல்லாம் போடாதே.
இதுதான் வெங்காயம் மார்க்கெட். உருளைக்கிழங்கு இருக்கும், வெங்காயம் இருக்கும்.
ஒருத்தர் இருக்கிறான் 4 கோடி ரூபா துட்டுக்காரன் எப்படி உட்காந்துருக்கான். என்னமாமா
யாரு
மார்க்கெட் டவுனா? பயங்கர டவுனா? வியாபாரமே உங்களுக்கு வியாபாரம்.
அது? காலிஃப்ளவர் கட்டிங் தான் பண்ணணும்.
இது ஒரு மூட்டையே 80 ரூபானா அப்போ ஒரு பூவினுடைய விலை எவ்வளோன்னு பார்த்துங்க. இது ஒரு மூட்டையில் எத்தனை பூ இது மாமா? 10 12 வருமா? ஒரு 10 பூ வருதோ அப்போனா ஒரு பூவினுடைய விலை வந்து 8 ரூபா தான் வருது.
8 ரூபா.
ஒரு பூ 8 ரூபா. அப்போ விவசாயிக்கு எவ்வளோ போகணுன்னு பார்த்துக்குங்க.
ஐயோ, ஒரு என்ன
ஆமாம், விவசாயிக்கு வந்து ஒரு நாமம் தான்.
நாமந்தான்
ஆனால் இதே சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு பூ வந்து 30 ரூபா 40 ரூபான்னு விற்றுருவாங்க.
அதிகமாக விற்பாங்க.
எவ்வளோ அதிகமாக இருக்கு மாமா?
அங்கே எடை கணக்கு தானே போட்டு விற்கிறாங்க.
எடை கணக்கு போட்டு விற்கிறாங்க.
சில டைம்ல ஒரு பூ 50 ரூபாலாம் வாங்குறோம் சிஸ்டர், வெளில தள்ளு வண்டிலையா.
100 ரூபா கூட போகும். யோ, இதெல்லாம் ஒழுங்கா வச்சியா? இந்த வேலை இருந்தாலும் கொஞ்சம் வேலை ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறேன்.
இப்போ இவர் தானே ஓனர், இவரே கட் பண்ணி போறாரு. வேலை செய்யறவங்க இல்லையா சஷ்ணப்பா?
இவர் வந்து எனக்கு மட்டும் கட் பண்ணுவார், மற்றவங்களாம் கட் பண்ண மாட்டார்.
அவரே சண்டே அதுமா வீட்டுக்கு எப்போ போகணும்னு பார்க்குறாரு.
ஆமாம், சண்டே இன்னும் 4 மூட்டைக்கு தெரியுங்க மாமா.
யாருன்னா பேசி வச்சுட்டு இருப்பாரு.
இல்லை இல்லை, அந்த இடத்துல லாரி ஒன்று இருக்குதோ. லாரி எனக்கு தெரியும்.
நீ வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அண்ணா? வீட்டில் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
இன்னைக்கு கிருத்திகை.
அப்படி
அதனால வந்து வெஜ்ஜு தான் சாப்பிடுவார் அவர்.
அப்போ காலிஃப்ளவர் 65 தான்.
நான் சரக்கு மட்டும் போட்டுருவியா? கிருத்திகை அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
கம்மனுக்கு போட்டு போல்த
உன் வாயை அடக்க வச்சுங்கிறா.
அது வேற என்ன இவங்க ஃபோனை வச்சிருக்காங்க, நம்ம என்ன பேசுறதுன்னு தெரியாம முழிக்கிறாரு.
ஐயோ இதெல்லாம் என்ன?
பேட்டி எடுக்கிறாங்களா?
நீ மார்க்கெட்டில் வருவேன்.
எழுந்துதானா?
என்னவா?
இந்த யூடியூப்ல வேலை செய்யுது. என் கடையில் எடுத்தாங்க. எடுத்துட்டு சரி மார்க்கெட்டில் எப்படி எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு இது பண்ணுறாங்க.
அப்போ நான் அப்போ உங்க கடைக்கு வந்திருக்கேனா?
வீடியோ. அந்த அம்மா கேளு கேளு சந்தி.
என்னங்க
என்னம்மா வந்துருக்கீங்க? காய் வாங்க. இந்த காலிஃப்ளவர் ஒன்று ஃப்ரீயாக தரேன், வாங்கி தானமாக ஒரு காலிஃப்ளவர் கொடுத்துறேன் இந்த அம்மாக்காக, வயசான அம்மான்றதுனால.
காலிஃப்ளவர்
சாப்பிடுங்க.
எடுத்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும்.
ஒன்று போதுமா? இன்னும் ஒன்று வேணுமா? ஏதோ சொல்லுவாங்கல்ல, அது அதில் ஒன்று எடுத்துக்கிறியா?
ஒரு மூட்டை வாங்கி கொடுத்துரு.
மா போமா.
இந்த
டேய்
ஃப்ரீயாக எடுத்து வந்தம்மா.
வேணாம்.
ஒன்று குத்துறியா? அப்படியே குத்துறியா? பூவோட குத்துறியா? போட்டோம். இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான பூ வந்து
இன்னைக்கு நீ கொடுத்துட்டு போயிடுவ, நாளைக்கு வந்து நிற்பாங்க திரும்பவும்.
டெய்லி ஒன்று வாங்கி பார்த்தாம்மா. பூ எடுத்துக்க, சாப்பிடு. உன் பேர் என்ன? மூக்காத்து. சாப்பிடு.
பேர் என்ன?
மூக்காத்தா? முக்காசா? என்ன ஊரு நீ? சொந்த ஊரு? மதுரைக்காரலாம் இல்லையே.
நார்த் இந்தியன்ஸ் மாதிரி தான் இருக்கு.
மதுரைக்காரன் தானே? மதுரைக்காரனுக்கு நம்ம பூ தர மாதிரியா? 80 ரூபா வித்த பூ 100 ரூபா. ரெண்டு பூ எவ்வளோ தரலாம்ப்பா?
நம்ம உருளைக்கிழங்கு மூட்டை ஏற்றுறோம், பார்த்துக்கோங்க. இப்போ எடுத்துட்டு வருவார்,
60, 62, 61, 62. 60, 61 போடுறா. வேணா, நான் பார்த்துறேன்.
அவங்க போய் சொல்லிவிடுவாங்க. நான்
பார்த்துக்கோங்க. கார் நிப்பாட்ட தான் கஷ்டமாக தான் இருக்கு.
என்ன?
கார் எடுக்கணுமா? காசு கொடுக்காம போறியே, பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம செஞ்சு
எத்தனை கிலோ மூட்டை? ஒரு மூட்டை
ஒரு மூட்டை 61 கிலோ, 62 கிலோ.
61 63.